ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் மீது வந்து எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா வந்து அங்கே நிரூபிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து நீதிபதி தீர்ப்பும் சொல்லியிருந்தாங்க. இவர் சொன்னது எல்லாமே வந்து பொய் சாட்சின்னு வந்து நம்மளுக்கு வந்து நிரூபணம் ஆகி போச்சுது, இதனால நான் மாறனை விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சொன்னதுமே எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கண்மணி, வடிவு, சாட்சிக்காரரு, அப்புறமா வந்து அன்பழகன் இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனும் வந்து கோர்ட்லேருந்து வெளியே வரவும் வீரா வந்து மாறனை கெட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்களுடைய அன்பை வந்து அவங்க தெரிவிக்கவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாறன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா வந்து வீரா நம்மளை காப்பாத்திட்டான்னு தெரியுது, ஆனால் வீராவோட மனசுல நம்ம இந்த அளவுக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி மாறன் நினைக்கிறாங்க. அப்போ வந்து மாறன்ட்ட வந்து வீரா சொல்றாங்க, டேய் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா, இதுக்கு பிறகு நான் உன்னை வந்து தள்ளி வச்சு நான் பார்க்க மாட்டேன், சொல்ல போனாக்கி நீ எனக்கு கணவனா கிடைச்சதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து தன்னுடைய அன்பை வந்து அவங்க மாறன்கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் மாறனும் கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது நீதிபதி அவங்க அப்புறமா மாறன் குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வராங்க. அப்போ நீதிபதி வந்து அவங்க வீராட்ட சொல்றாங்க, இங்க பாருமா வீரா, நீ இந்த அளவுக்கு உன்னுடைய கணவருக்காக வாதாடுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சொல்ல போனாக்கி நீ வந்து லாயருக்கு கூட படிக்கல, ஆனால் அதுக்கு மேலேயே நீ வாதாடி இருக்கிற, உன்னை பார்த்து எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. இது எல்லாத்துக்கு காரணம் உன் மனசுல வந்து உன் கணவர் மேல நீ எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ வந்து நிரூபிச்சிருக்கம்மா அப்படின்னு சொல்லி வீராவை போட்டு ரொம்பவே புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ராமச்சந்திரன் சொல்றாங்க, ஐயா உங்களுக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்லணும். சொல்லப்போனா என் மகனை வந்து நீங்க விடுதலை செய்யிட்டீங்க அப்படிங்கும்போது உங்க பையனை நான் ஒன்று விடுதலை செய்யலைங்க, நீங்க உங்க மருமகளுக்கு தான் நன்றி சொல்லணும், அவங்க தான் வாதாடி தன்னுடைய கணவர் அவங்க தான் காப்பாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப வீராவும் மாறனும் வந்து அவங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்றாங்க. அவரும் அங்கிருந்து கிளம்பி போறாரு. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா ராமச்சந்திரனும் வள்ளியும் வந்து வீராட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வீரா நீ மட்டும் இல்லைன்னா மாறனை காப்பாத்திருக்கவே முடியாது, சொல்ல போனாக்கி மாறனோட நிலைமையை பார்த்து நான் ரொம்பவே பயத்தோட இருந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வீரா சொல்றாங்க, சரி நீங்க இப்போ எதுக்காக கண் கலங்கிட்டு இருக்கீங்க, அழாதீங்க அப்படிங்கும்போது எப்படிம்மா அழாம இருக்க முடியும், என் மாறனை நீ காப்பாற்றி கொடுத்துருக்கியே, இது வந்து ஆனந்த கண்ணீராக்கும், நீ மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வீராவை பற்றி அவங்க வள்ளியும் ராமச்சந்திரனும் வந்து புகழ்ந்துட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு கண்மணி வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வள்ளி வந்து நேராக வடிவுகிட்ட வராங்க. எங்கள் வீட்டில் நீ என் கையால் எத்தனை நாள் நீ சாப்பிட்ருப்ப, ஆனால் சாப்பிட்டதுக்கு கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாமல் இந்த அளவுக்கு நீ மாறன் மேலே வந்து புகார் சொல்வேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ நீ எந்த அளவுக்கு வன்மத்தோட என் வீட்டில் நீ இருந்திருப்ப, உனக்கெல்லாம் சாப்பாடு போட்டதை நினச்சி நான் ரொம்பவே வந்து அசிங்கப்படுறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ வடிவு வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, வள்ளி நம்ம இப்படிலாம் சாப்பாடு போட்டதை சொல்லி காட்டக்கூடாதுமா அப்படிங்கும்போது, ஆமாண்ணா எனக்கு கூட அது தெரியும், ஆனால் உண்டை வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணுதான் சொல்லுவாங்களே, அது இவ தான் பண்ணியிருக்கிறா, இவளெல்லாம் ஒன்று மேலே நான் பார்க்கவே கூடாதுண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளி வந்து ரொம்பவே வடிவு போட்டு திட்டிட்டு இருக்கவும் வள்ளி வந்து அவங்க முறைச்சி பார்த்துட்டு அங்கே அமைதியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கண்மணியை தான் காட்டுறாங்க.
கண்மணி வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த மாறனை எப்படியும் காப்பாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளே என்னென்னலாமோ பண்ணணும், ஆனால் கடைசியில் இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினைக்கவும் அப்போ வள்ளி சொல்றாங்க, சரி எல்லாரும் வீட்டுக்கு வாங்க, மாறனுக்கும் வீராவுக்கும் நிறைய திருஷ்டி பட்டிருக்கும், அவங்க ரெண்டு பேருக்கும் நான் சுத்தி போடணும், வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனுக்கும் வீராவுக்கும் வந்து வள்ளி வந்து திருஷ்டிலாம் சுத்தி அவங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகவும் அப்போ கண்மணிக்கு வந்து அன்பழகன் போன் பண்றாங்க. என்ன மேடம் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, இப்படி நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, சொல்ல போனாக்கி உங்க தங்கச்சி இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கும்போது அப்போ கண்மணி ரொம்பவே எரிச்சலோட வீராவை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த வீராவால தான் எல்லாமே நடந்துருச்சுது, என் தங்கச்சி இப்படிலாம் பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை வந்து வீராவை போட்டு திட்டிட்டு இருக்கவும் அப்போ அன்பழகன் சொல்றாங்க, உங்க தங்கச்சி மட்டும் இந்த கேஸில் வாதாடாமல் இருந்தாக்கி கண்டிப்பாக மாறனுக்கு நம்ம நினச்ச மாதிரிக்கே நம்ம வந்து தண்டனையை வாங்கி கொடுத்துருக்கலாம், ஆனால் எல்லாமே உங்கள் தங்கச்சியால் தான் பாழா போச்சுது அப்படின்னு அன்பழகன் வந்து அவங்க வீராவை போட்டு திட்டிட்டு நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து மாறனையும் வீராவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் ரூமுக்குள்ளே போகவும் அப்போ மாறன் வந்து வீராவோட கையை பிடிச்சிட்டு சொல்கிறாங்க, வீரா நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து என்னை யாராலையுமே காப்பாற்றிருக்க முடியாது அப்படிங்கவும் அப்போ என் மேலே நீ இந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வீரா வந்து கண் கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. என்னடா பேசிட்டு இருக்கிற, நீ என்ன இருந்தாலும் சரிதான், எப்போ உன் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா அப்பவுமே நீ என் மனசுல நீ இடம் பிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அவங்க மாறனை கட்டி பிடிச்சிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் அப்போ வந்து அங்கே வள்ளி வர்றாங்க. ஐயோ உங்களுக்கு இடைஞ்சலா நான் வந்துட்டேன் போலுக்கு அப்படிங்கும்போது போங்க வள்ளியம்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து மாறனும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன வள்ளியம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா, அது எல்லாத்துக்கானும் வீரா தான், வீரா மட்டும் இல்லைன்னா உன்னுடைய நிலைமையை நினைச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்து அப்படிங்கும்போது இப்படி அவங்க ரெண்டு பேரும் வந்து வீராவை பத்தி பேசிட்டு இருக்கும். இது கண்மணி பத்தி எரிச்சல் அடைகிறாங்க.